Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கரூரில் நடந்த கோர மரணங்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று விஜய் என்கின்ற ஒரு தீய சக்தியும் அவருடைய கட்சியும் சேர்ந்து கூட்டிய கூட்டத்தில் நடந்த நெரிசல் காரணமாக ஏற்பட்ட ஏராளமான உயிர் பலிகள், நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோவதற்கு காரணமாக இருந்த அந்த கொலைகாரன் யார் என்பதை முழுமையான ஆதாரங்களுடன் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் ஆதாரபூர்வமாக பிரஸ் மீட்ல தெரியப்படுத்தினார்கள். தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் அமுதா ஐஏஎஸ் அவர்களின் பிரஸ் மீட் நண்பர்கள் முழுசா பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிரஸ் மீட்டோட லிங்கை கொடுக்குறோம், பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா பாருங்க. அடுத்து நடிகர் விஜய் அவர் ஒரு தீய சக்தி அப்படின்றத நம்ம நேற்றைய தினம் ஒரு காணொலி பதிவு பண்ணிருந்தோம் இல்லைங்களா? எதற்காக அவரை தீய சக்தி என்று குறிப்பிட்டோம் என்பதை வேற யாரும் விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே விளக்கி விட்டார். தன்னிலை விளக்கம் அடங்கிய அந்த வீடியோவின் மூலமாக கரூர் சம்பவத்தை ஏற்படுத்திவிட்டு நாற்பத்தோரு உயிர்களை பலி வாங்கி கிட்டத்தட்ட மூன்று தினங்கள் கழித்து தூக்கம் தெளிந்த பிறகு நேற்றைக்கு அவர் வீடியோ ஒண்ணு பதிவு பண்ணியிருந்தாரு. பதிவு பண்ண அந்த வீடியோவுல எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்த தவறுக்கு தவெக கட்சி பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்க தான் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி வாங்கி கூட்டத்தை நடத்தணும், எங்க ரசிகர்கள் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்களுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல, வக்கு இல்ல, எதுவுமே இல்லைன்னு ஏதாவது ஒரு இடத்துல நடந்த அந்த அசம்பாவிதத்திற்கு ஏதாவது பொறுப்பேற்றுக் கொண்டாரா? இல்லவே இல்லை. மாறாக பழிய ஒட்டு மொத்தமா தூக்கி வழக்கம் போல பாருங்க சிஎம் மேல போடுறாரு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
சிஎம் சார், இதுல எங்கிருந்து சிஎம் சார் வந்தாருன்றத நம்ம அடுத்து பார்ப்போம். இப்ப பாருங்க, விஜய் என்கின்ற அந்த தீய சக்தி கட்சி ஆரம்பித்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம், இவர் வேற யாரும் அல்ல, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மறுமுகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்று. இன்றைக்கு பாருங்க, தவளை தன்வாயால் கெடும் அப்படின்ற ஒரு வகையில அவரே மாட்டினாரு. வேற யாரும் காட்டி கொடுக்கலங்க, அவரே தான் காட்டி கொடுத்து கொண்டார். நான் பிஸ்கெட் ஜேபி கட்சியாலும் ஆர் எஸ் எஸ் மூலமாகவும் உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட் என்று முதல் முதலாக இந்த தீய சக்தி நடத்திய மாநாட்டில் அவர் சொன்ன வார்த்தை, யார் கட்சி ஆரம்பித்தாலும் அவங்களுக்கெல்லாம் B team, C team, A team ஏதாவது ஒரு முலாம் பூசமெல்லாம் எனக்கு பூச முடியாது அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? கண்டிப்பா முலாம் பூச முடியாது. ஏனென்றால் இவர் B team, C team, A டீம்லாம் கிடையாதுங்க, மெயின் டீமே நான் தான் இவரே மாட்டிக்கிறாரு. அது எப்படி, என்னது அது?
சிங்கம்.
ஆஹ் சிங்கம். கண்டிப்பா ஏற்றுக்கொள்கிறோம், அவர் சிங்கம் தான், சாதாரணமான சிங்கம் கிடையாதுங்க. இந்த சர்க்கஸ் கூண்டுக்குள்ள சிங்கத்தை அடைச்சி வச்சு வித்தை காட்டுவாங்க இல்லைங்களா, அந்த வகையை சேர்ந்த சிங்கம். இவரை கொண்டு போயிட்டு வித்தை காட்டுற அந்த குரூப் வேற யாரும் கிடையாது, இந்த சிங்கத்தை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கும் குரூப் பிஸ்கே ஜேபி கட்சி.
சிங்கம்.
இந்த உண்மையை சொல்லும் போதெல்லாம் யாரும் நம்பல. இருநூறு ரூபா ஊப்பின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்றவங்களுக்கு தான் பாருங்க ஒரு சாயம் பூசினாங்க. ஆனா இன்றைக்கு கடைசியில என்ன நடந்ததுங்க? மூன்று நாட்களாக இவரை நம்பி வந்த அந்த ஜாம்பி கூட்டத்தோட உயிர் பறி போயிடுச்சு. அந்த உயிர் பறி போய் ஓடுறாரு. அங்க இருந்து கரூர்ல இருந்து பிச்சின்னு ஓடுறாரு சென்னைக்கு. எங்கேயோ ஓடி போய் பதுங்கி இருந்துட்டு துக்கம் சோகம் தொண்டை வரைக்கும் ஏறி விழித்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழ்ந்த உறக்கம். அந்த வீடியோ நல்லா தெரியுது அவரோட ஃபேஸ் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து மூன்று தினங்கள் கழித்து எந்திரிச்சு ஒரு வீடியோ பதிவு பண்ற, அந்த வீடியோ பதிவு பண்ற அந்த நேரத்தில் இருந்து வரிசைப்படுத்தி பாருங்க. இந்த தீய சக்தியை பாதுகாப்பதற்கு பிஸ்கே ஜேபி கட்சி வேக வேகமா பாருங்க டெல்லி குரூப் களமிறங்குறாங்க. பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ரொம்ப கோர கொடூர சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதையெல்லாம் பாருங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே எவ்வளவு குயிக்கா தமிழ்நாட்டுல பேரிடர் நடந்தது, பேரிடர் நடந்தது. ஆனா பாருங்க அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. எவ்வளவு குயிக்கா பாருங்க உண்மை கண்டறியும் குழு, அது பாருங்க அதிகாரப்பூர்வமான மத்திய அரசு குழு கிடையாதுங்க, என்டிஏ குரூப்போட குழு, பிஸ்கே ஜேபி கட்சியோட என்டிஏ குழு, அந்த உண்மை கண்டறியும் குழு வராங்க பாருங்க. அந்த உண்மை கண்டறியும் குழு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த குழு பாருங்க ஒட்டுமொத்தமான அக்கௌண்டபிலிட்டி தூக்கி தமிழ்நாடு அரசாங்கத்து மேல போடுறாங்க. அடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த தீய சக்தி என்கின்ற சர்க்கஸ் சிங்கம் வீடியோ பதிவு பண்றது. மாநில சுயாட்சி, மாநில உரிமை, கூட்டாட்சி என்கின்ற சிஸ்டத்தையும் நீங்க உடைக்கிறீங்கன்ட்டு இதற்கு முன்பாகவே நீதிமன்றம் பிஸ்கே ஜேபி கட்சியையும் மத்திய அரசையும் கண்டிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு ஒரு குழுவை போடுறாங்க. சரி, அந்த குழுவை போடுறீங்க, அது மத்திய அரசோட குழு கிடையாது, மறுபடியும் சொல்றோம், பிஸ்கே ஜேபி கட்சியோட என்டிஏ குழு. அந்த குழு வராங்க. வந்தா நேரா போயிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட விளக்கம் கேட்க வேண்டியதுதானே, என்ன உண்மை நடந்ததுன்னு சொல்லி. அதை விட்டு விட்டு இந்த உண்மையை கண்டறியும் குழு நேரா போயிட்டு என்னம்மா நடந்தது என்னப்பா நடந்ததுன்ட்டு தமிழே தெரியாத இந்த குழு பாருங்க பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்களாம். அப்படி விசாரிக்கணும்னு வந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட உண்மை கண்டறியும் குழுல யார் யாருங்க இருக்காங்க? மூணு பேர் இருக்காங்க. ஒண்ணு ஹேமா மாலினி, அனுராக் தாக்கூர், மூணாவது தேஜஸ்வி சூர்யா. இவங்க மூணு பேரும் யாருங்க? ஹேமா மாலினி அவர்கள் கும்பமேளாவில ஏராளமானவர்கள் நசுங்கி செத்தாங்க இல்லைங்களா? அப்படி நசுங்கி செத்த அந்த சமயத்துல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்களே, இதெல்லாம் ஏன் நீங்க பெருசு பண்றீங்க அப்படின்னு கேட்டவங்க பாருங்க ஹேமா மாலினி அவர்கள். அடுத்து அனுராக் தாக்கூர், அவர் யாருங்க? இஸ்லாமியர்களை சுட்டு கொல்லணும்னு சொன்னவர். அடுத்து மூணாவது தேஜஸ்வி சூர்யா, அவர் யாருங்க? எமர்ஜென்சி எக்ஸிட் ஒரு பிளைட்ல இருந்து திறந்து விளையாடணும். இந்த மூணு பேரும் சேர்ந்த அந்த உண்மை கண்டறியும் குழுவுக்கு டிரான்ஸ்லேட்டராக இருக்கிறது யார் தெரியுங்களா? நம்ம தற்குறி மலை தான். இந்த நாலு பேரும் போயிட்டு அங்க என்ன உண்மையை கண்டறிந்து வந்தார்கள் என்பதை அடுத்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, இந்த உண்மை கண்டறியும் குழு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து ஒட்டுமொத்தமான பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போடுறாங்க. அப்படி போடுற அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து ரெண்டு பேர் வெளியே வராங்க, பதுங்கியிருந்த விஜய் என்கின்ற தீய சக்தியும், அடுத்து பாருங்க ஆதவ் அர்ஜுனா. அப்ப கிளியர் பிக்சர் கிடைச்சிச்சு இல்லைங்களா? இவர் யாருடைய பி டீமா இருந்து, யாருடைய முகமாக இருந்து, யாரால் உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட் என்று சிடிஆர் நிர்மல் குமார் என்பவரை இவரோட கட்சியில சேர்த்து வந்த கையோடவே இணை பொதுச் செயலாளர் என்கின்ற போஸ்டிங் எடுத்து கொடுக்கும் போதே தெரிஞ்சுக்க வேண்டாமா?
சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் யாருங்க? அவர் யாருன்ட்டு எல்லாருக்குமே தெரியும், ஆர் எஸ் எஸ். அவரை கொண்டு வந்து இவங்க கட்சிக்குள்ள சேர்த்து அவ்வளவு பெரிய போஸ்டிங் எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லும் போது, அப்போ இந்த தீய சக்திக்கு பின்னணியில் யார் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதுக்கு மேல யார சொல்லணுமா? இருந்தும் பாருங்க, சொல்லக்கூடாது. நான் தனியானவன் அப்படின்னு ஊற்றிருந்தாரு. கடைசியில பாருங்க, இன்றைக்கு வெளிவந்து விட்டது. சர்க்கஸ் சிங்கத்தை யார் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று.
சிங்கம்.
நேற்றும் சரி இன்றும் சரி இவருக்கு சொந்த சுய அறிவு என்பதே கிடையாது. எழுதி கொடுத்த அந்த பேப்பர்ல என்ன எழுத்து இருக்கோ தப்பா எழுதி கொடுத்தா கூட பாருங்க, அதை அப்படியே பார்த்து வாந்தி எடுக்கிற வேலையை தான் இவர் செஞ்சிருந்தாரு.
கடலோர கிராமங்கள்ல மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்க, மீன் அரிப்புல இருந்து, மீன் அரிப்புல இருந்து,
மீன் அரிப்புல இருந்து.
கடைசியில இன்றைக்கும் அதான் பண்ணியிருக்காரு. மூன்று நாட்களாக என்ன செய்வதென்றே தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார். ஸ்கிரிப்ட் கிடைக்கல. இப்ப பாருங்க, ஸ்கிரிப்ட் கிடைச்சிச்சு. உண்மை கண்டறியும் குழு வந்து பழிய தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போட்டுட்டு அந்த ஸ்கிரிப்டை இவர்கிட்ட எழுதி கொடுத்துருக்காங்க. அவர் எழுதி கொடுத்ததை அப்படியே பாருங்க, வழக்கம் போல கேமராவுக்கு முன்னாடியே சோகத்தோட வாந்தி எடுக்கிறாராம். சரி, எழுதி கொடுத்ததை போலவே வழக்கம் போல வாந்தி எடுக்கிறாரு. அப்படி வாந்தி எடுக்கும் போதாவது கொஞ்சமாவது மனசாட்சியா எடுக்கணும் இல்லைங்களா? ம்
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
இப்போ இந்த இடத்துல சிஎம் சார் எங்க வந்தாருங்க? ஒரு பிரச்சனை நடந்த உடனேயே இப்ப பாருங்க, இந்த விஜய் என்கின்ற தீய சக்தி தான் அந்த பிரச்சனையை உருவாக்கி நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோவதற்கு மூல காரணமாக இருந்திருக்காரு. அப்படி இருந்தும் முதல்வர் அவர்கள் என்ன சொன்னாருங்க? எல்லாத்துக்கும் காரணம் அவர் தாங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிச்சாலும் அதெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. எவ்வளவுதாங்க நாங்க சொல்றது? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தவெக கட்சி தலைவர் விஜய் தான் சொன்னாரா? சொல்லலையே. அவர் என்ன சொன்னாரு?
எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
பெருந்தன்மையோட சொன்னாரு. இந்த சமயத்துல யாரும் பொருளியை கலப்பாதீங்கன்ட்டு. அவருடைய உயரம் எங்க இருக்கு? ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம இத்தனை உயிர்கள் பறிபோவதற்கு மூல காரணமாக இருந்த இந்த கொலைகாரன் என்கின்ற தீய சக்தி மொத்த பழியும் தூக்கி சிஎம் மேல போடுறது எங்க இருக்குங்க? ஒரு சில நண்பர்களுக்கு கோபம் வரலாம், என்னப்பா கொலைகாரன்றீங்க, தீய சக்தின்றீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம சொல்லலைங்க, ஆதாரங்கள் சொல்லுது. இப்போ சிஎம் சார் ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைச்சா என்ன பண்ணுங்க, நான் வீட்டுல கூட இருக்க மாட்டேன், ஆபீஸ் தான் இருப்பேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரஜினி நடிச்ச அண்ணாமலை திரைப்படத்தோட வசனத்தெல்லாம் பாருங்க, காப்பி அடிச்சு பேசினுக்காரு இல்லைங்களா? ஆனா பாருங்க, அந்த அண்ணாமலை திரைப்படத்திலேயாவது ரஜினி ஹீரோ. ஆனா இவரோட திரைப்படத்திலேயே ஒரு ஹீரோ கிடையாது, ஹீரோயிசம் காட்டுற மாதிரி நடித்து கொண்டிருக்கும் வில்லன்.
வில்லன் கதாபாத்திரம்னு சொல்லி வில்லனை கூட கேவலப்படுத்தக்கூடாது. கோன்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா? அந்த படத்துல வருகின்ற ஒரு பொலிட்டிஷியன் கேரக்டர் நல்லவன் போல நடித்து விட்டு கடைசியில பாருங்க பல உயிர்களை, நூற்றுக்கணக்கான உயிர்களை பலி வாங்கிட்டு தான் அந்த உயிர்களுக்கு மேல சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருப்பார் முதல்வர் என்கின்ற நாற்காலியில். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு குரூயலான கேரக்டர் தான் பாருங்க இந்த தீய சக்தி என்கின்ற விஜய். தமிழ்நாட்டை இதற்கு முன்பாக ஐம்பது அறுபது வருடங்களாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் என்னப்பா பண்ணி வச்சிருக்காங்க? ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்ட்டு உத்தி நிற்குது இல்லைங்களா இந்த தீய சக்தி கூட்டத்தை போட்டு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி அறிவையும் பகுத்தறிவையும் விஞ்ஞான அறிவையும் வளர்த்தாங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல நான் தான் அடுத்த முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற இந்த தீய சக்தியை நம்பி போற அந்த ஜாம்பி கூட்டத்தோட மூளையில என்ன விதைக்கிறாருங்க? தீவிரவாதத்தனத்தையும் சமூக விரோதத்தையும் ஸ்லீப்பர் செல் அப்படின்ற ஒரு ரேஞ்சில பாருங்க அவங்கள கொலவெறித்தனமா வெறி பிடிச்ச கூட்டமா உருவாக்குறாரு.
விஜய் கைது பண்றது உங்க நோக்கமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், தமிழ்நாடு அரசாங்கம் கதிகலங்கி போயிடும். தமிழ்நாடு அரசாங்கம் கதிகலங்கி போயிடும். நேபாள் நடந்த சென்சி போராட்டம் தான் அப்புறம் இங்கேயும் நடக்கும்.
இவ்வளவு உயிர் பறினா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீடு மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பி போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது, அலையில விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் ஸ்டேஷனா எரியும், நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?
சிஎம் சார் அப்படின்னு அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்க பாக்குறாரு இல்லைங்களா? ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பாருங்க, இதெல்லாம் யார் பண்ணதுங்க? இதெல்லாம் யார் பண்ண சொன்னதுங்க? சிஎம் சார் சொன்னாரா இல்ல செந்தில் பாலாஜி பண்ண சொன்னாரா? யாருப்பா பண்ணது? காவல்துறை முறையாக எந்த கட்சி, அது சாதாரண சின்ன கட்சியா இருந்தா கூட சரி, முப்பதுல இருந்து ஐம்பது பேர் கூடுகின்ற கூட்டமாக இருந்தாலும் அவர்களுக்கு இருபது நிபந்தனைகள் பொதுவாக விதிக்கப்படும். அப்படி விதித்தால் என்னை பார்த்து பயந்துட்டாங்க. சிஎம் சார் வேண்டாம் சார், அடுக்குமுறை அராஜக அரசியல் வேண்டாம்.
இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா?
யார் தெரியுமா என் பின்னாடி எவ்வளவு பெரிய மக்கள் சக்தி இருக்குதுன்னு தெரியுமான்னு சொல்லி பாருங்க. அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட வேண்டியது. ஏதோ விஜய்க்கு எதிராக திமுக அரசு வேண்டும் என்றே வாண்டடா பர்பஸா அவரோட செல்வாக்கை தடுப்பதற்கு திட்டம் தீட்டுறாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தூண்டி விட்டுட்டு இவர் உட்கார்ந்து பாரா, இவரை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டம் கண்ணா பின்னான்னு பாருங்க பொதுமக்களுக்கு தொல்லை கொடுப்பாங்களாம். சிஎம் சார் வேணாம் சார், பழி வாங்காதீங்க சார்னு சிஎம் மேல பழி தூக்கி போடுறாரு இல்லைங்களா? இப்போ இதுல சிஎம் எங்க வந்தாருங்க? இந்த தீய சக்திக்கும் சரி, இந்த தீய சக்தியோட கட்சிக்கும் சரி ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதியே கிடையாது. அதையெல்லாம் மீறி வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை ரோட் ஷோ நடத்துறதுக்கு இந்த தீய சக்திக்கு யார் அனுமதி கொடுத்ததுங்க?
ஒரு பக்கம் ரோட் ஷோ நடத்துவது மட்டுமல்லாமல் இன்னொரு பக்கம் பாருங்க, பொதுமக்கள் போற பாதையும் உடைச்சி ராங் ரூட்ல வந்து அவங்களுக்கும் தொல்லை கொடுக்குறாங்க. இப்ப இந்த கூட்டத்தை நல்வழிப்படுத்த வேண்டியது யார் பொறுப்பு? கண்ணுக்கு முன்னாடி தான் நடக்குது. இறங்கி வந்து என்னப்பா அது, நமக்கு எங்க அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த ரோட்ல போறதுக்கு? நீங்க ஏன்பா அந்த ரோடுக்கு போயிட்டு பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்குறீங்க? ஏற்கனவே ரெண்டு வழி பாதையை நமக்காக பாருங்க அனுமதி வாங்கி ஒரு வழியை அடைச்சி இன்னொரு பக்கம் வண்டி போயினுக்குது. ஏன்பா வண்டியெல்லாம் நிறுத்துறீங்க, பஸ் எல்லாம் ஏன் நிறுத்துறீங்க, பொதுமக்கள் ஏன் தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்னு இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை கட்டுப்படுத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய இந்த கட்சியோட தீய சக்தி என்கின்ற தலைவனே பாருங்க, என்னை பார்த்து பயந்துட்டீங்களான்னு தூண்டி விடுற அந்த தூண்டுதல்ல இவர் பண்ணிட்டு அந்த தூண்டுதல்ல எங்க சிஎம் சார் வந்தாரு. சிஎம் சார் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா, எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கல்லுக்கு வருவேன்னு அறிவிக்க சொன்னது யாருங்க? சிஎம் சாரா? இல்ல எட்டே முக்கால் மணிக்கு அறிவிச்சுட்டு எல்லாரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம தூங்கி எந்திரிக்கிறதே எட்டே முக்கால் மணிக்கு ஏஞ்சி சென்னை ஏர்போர்ட்ல வர சொல்றது யாருப்பா? சிஎம் தானா? சிஎம் தான் லேட்டா தூங்கி எந்திரிப்பா அப்படின்னு தாலாட்டு பாடி தூங்க வச்சாரா? இல்ல செந்தில் பாலாஜி தான் அலாரத்தை பாருங்க எடுத்து வச்சினாரா? ஆறு மணிக்கு இவர் எந்திரிக்கிறதா அந்த அலாரத்தை எடுத்து வச்சு ஒழிச்சு வச்சு எட்டே முக்கால் மணிக்கு எழும்புற மாதிரி பண்ணிட்டாரா? யாருப்பா எட்டே முக்கால் மணிக்கு எழுந்துச்சு வர சொல்றது லேட்டா? எட்டே முக்கால் மணிக்கு அறிவிச்சுட்டு நம்ம வீட்டுல இருந்து தூங்கி எந்திரிக்கிறதே எட்டே முக்கால் மணி. அப்ப ஏர்போர்ட்டுக்கு வந்து எப்ப நம்ம நாமக்கல்ல பேச வேண்டிய இடத்துக்கு இவ்வளவு கூட்டத்தை அனுமதியை மீறி சட்டத்துக்கு விரோதமாக இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு வந்து எந்த நேரத்துல நம்ம அங்க வந்து சேர முடியும் நாமக்கல்ல? சிஎம் தான் இதெல்லாம் உங்களை பண்ண சொன்னாரப்பா? சம்பந்தமே இல்லாம சிஎம் சாரை இழுத்து அடுத்தவங்க மேல பழியை போட்டு இந்த கொலைகார பழியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யும் இந்த தீய சக்தி நாமக்கல்லை அடுத்து கரூருக்கு பன்னெண்டு மணிக்கு வருவதாக யாருங்க? சிஎம் தான் அறிவிக்க சொன்னாரா? பர்மிஷன் வாங்குனதே மூணு மணி, ஆனால் பன்னிரெண்டு மணிக்கே நான் வரப்போறேன் அப்படின்னு யாருங்க இரண்டு தினங்களுக்கு முன்பாக அறிவிச்சது? சிஎம் சாரா இல்ல செந்தில் பாலாஜியா, அன்பில் மகேஷா, தமிழ்நாடு அரசா?
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
சரி, பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சீங்களே, குறித்த நேரத்துல வந்தீங்களா? ஏன் வரலப்பா? வர வேணான்னு சிஎம் சார் தான் கையை பிடிச்சி இழுத்து வச்சினாரா? ஏன் வரல? இப்போ பிரச்சனைன்னு வந்து நாற்பத்தோரு உயிர்களை பலி வாங்கி வாயில போட்டுங்கன்னு அங்கிருந்து அவ்வளவு சீக்கிரத்துல தப்பிச்சு சென்னையில வந்து பதுங்க முடியுது. ஆனா பாருங்க, சொன்ன நேரத்துல ஏன் அவ்வளவு சீக்கிரமா பேச வேண்டிய இடத்துல போயிட்டு மக்கள் கிட்ட பேச முடியல? குறித்த நேரத்துல போகாதீங்கப்பா, பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு ஏழு மணி நேரம் தாமதமா போங்கப்பா, கூட்டம் சேர சேர உங்க பேச பார்க்கணும் அப்படின்னு அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு வெறியேறிய பிறகு அவங்க வெறியை தணிக்கும் விதமாக ஏழு மணி நேரம் லேட்டா போங்கன்ட்டு சிஎம் சார் சொன்னாரா? செந்தில் பாலாஜி சொன்னாரா? அன்பில் மகேஷ் சொன்னாரா? தமிழ்நாடு அரசு சொல்லிச்சா? தமிழ்நாடு காவல்துறை சொல்லிச்சா? யாரு சொன்னாங்கன்னு அந்த வீடியோல சொன்னோம் இல்லப்பா. சிஎம் சார் வேணாம் சார், பழி வாங்குறதா இருந்தா என்ன வந்து பழி வாங்குங்க சார், நான் இங்கதான் இருப்பேன் அங்கதான் இருப்பேன்ட்டு கரூர் ஆபீஸ் சம்பவம் நடந்த பிறகு பூட்டிட்டு கூண்டோட எஸ்கேப் ஆயிட்டாங்கன்ற உண்மை ஒரு ஓரமாகட்டும். இந்த சம்பவம் நடந்த பிறகு மக்கள்லாம் பாருங்க, என்னையா இப்படி பண்ணிட்டீங்களே, உங்க கட்சியை சேர்ந்தவங்க யாராவது வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக ஆபீஸ்க்கு போறாங்க. ஆனா பாருங்க, கூண்டோட பூட்டிட்டு எஸ்கேப் ஆயிட்டு இங்க வீரவசனம் பேசுற இந்த சர்க்கஸ் சிங்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த தீய சக்தி இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம் போடுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் நடத்துறாரு. அவருக்கும் பாருங்க பதினைந்தாயிரம் பேர்களுக்கு மேல வந்திருக்காங்க. முதல்வர் ஃபங்க்ஷன் முப்பெரும் விழாவுக்கு கூட வராத கூட்டம், எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல நடத்தும் போது கூட வராத கூட்டம் எனக்கு கூடணும். எல்லாத்துக்கும் மேல செந்தில் பாலாஜி கரூர்ல அவருக்கு தான் செல்வாக்கு இருக்குன்னு சொன்னீங்க, அது எல்லாத்தையும் காலி பண்ணணும். அப்படி காலி பண்ணணும்னு சொன்னா வெறி அதிகமா ஏறணும். அந்த வெறி அதிகமா ஏறணும்னா கூட்டம் சேரணும். கூட்டம் சேர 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 டைம் ஆகணும். டைம் ஆகணும்னா பன்னெண்டு மணிக்கு வரணும்னு அறிவிங்கப்பா. ஆனா பாருங்க ஏழு மணி நேரம் கழிச்சு வர வேண்டிய எல்லா இடத்துலயும் பாருங்க நிப்பாங்க. அப்படி நிக்கும் போது யாரையுமே பார்க்காம கை காட்டினா கூட என் முகம் தெரியாத அளவுக்கு ஷெட்டரை மூடிடுறேன். ஷெட்டரை மூடின உடனே என் ஃபேஸ் தெரியாது. ஃபேஸ் தெரியணும்னா கூடி இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க ஓடியே வரணும். ஓடி வந்து நான் என் வண்டியோட சேர்த்து கூட்டிட்டு வர அந்த ஆயிரக்கணக்கான கூட்டமோ, ஏற்கனவே அங்க நிக்கிற வேலுச்சாமி புரத்துல நிக்கிற கூட்டமோ, மொத்த பேரும் ஒன்னா சேரணும். சேரும்போது எவ்வளவு பெரிய கூட்டம் பாருப்பா நாம தீய சக்திக்கு அப்படின்னு நான் கெத்து காட்டணும். அந்த கெத்து காட்டி மாச காட்டினாதான் நான் யாருன்னு தெரியணும் அப்படின்ற ஒரு போதை வெறிய, கூட்டத்தை சேர்க்கிற போதை வெறிய ஏத்தினது யாருப்பா? சிஎம் சார் தானா இல்ல செந்தில் பாலாஜியா? வேலுச்சாமிபுரத்தில் கூடியிருக்கும் அந்த கூட்டத்தின் முன்பே இவர் வழக்கமான அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்துல ஸ்பீச் கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோட வந்திருந்தா கண்டிப்பா பாருங்க குறித்த நேரத்தில் கார்ல வந்து இறங்கியிருப்பாரு. கார்ல வந்து இறங்கி அங்க கூடியிருக்கும் கூட்டத்தின் முன்பாக பேசிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனா இவர் அப்படி இல்லைங்களேங்க, வெறி பிடிச்சவருங்க. இவர் வெறி பிடித்தவராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இவரை சுத்தி இருக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கும் முன்னாடி வெறி ஏத்திட்டாரு. என்னை தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, என் செல்வாக்க மறைக்கிறாங்க மறைக்கிறாங்க, பாருங்க பாருங்கன்னு வெறியை ஏத்திட்டாங்க. இவர் ஒரு பக்கம் வெறித்தனமா இருக்காரு, இன்னொரு பக்கம் பாருங்க இவர் கூட்டிட்டு வர கூட்டம் பாருங்க, ஜாம்பிஸ் கூட்டம் இன்னும் வெறித்தனமா இருக்கு. நாங்க சொல்லலங்க, காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க, தடுத்தாங்களாம், கேட்கலீங்களாம்.
அதுல முக்கியமா அவர்கள் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கு ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு வரும்பொழுது அந்த வெங்கட வேலுச்சாமிபுரத்திற்கு ஐம்பது மீட்டருக்கு முன்பு D S P, town D S P, Karur town D S P அவர்களை வந்து எச்சரிச்சிருக்கார். இது அது இந்த இடத்துக்கு மேல் போனால் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை பிளந்து கொண்டு போனால் வாகனம் சென்று இந்த கூட்டமும் போனால் பெரியவருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எச்சரித்து இந்த இடத்துல இருந்தே நீங்க பேசலாம், முயற்சி செய்யுங்க, இங்கேயே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. அதையும் மீறித்தான் அந்த கூட்டத்தை பிளந்து கொண்டுதான் நான் செல்வேன் என்பதை வந்து அவர்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் போலீசினுடைய எச்சரிக்கையை மீறி சென்றிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் வந்து வருவாய்த்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் வந்து விளக்கியிருக்காங்க.
அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல ஆதாரபூர்வமாக வீடியோ காட்சிகளாக வீடியோ காட்சிகளாக விளக்கியிருக்காங்க. ஸ்டாண்டிங் கிரௌட் ஒரு பக்கம், மூவிங் கிரௌட் இன்னொரு பக்கம். ஸ்டாண்டிங் கிரௌடோட சேர்த்து ஒரு கொண்டு வந்த அந்த மூவிங் கிரௌட மிங்கிள் பண்ணி அங்க பாருங்க கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறாரு. அது எப்படிப்பா? கொஞ்சம் கூட மனசாட்சி மனிதாபிமானம் இல்லாத குரூயல்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்து எப்படிங்க இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? நடந்த தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேங்க. நான் தான் கூட்டத்தை கூட்டினேன், நான் தான் கூட்டத்தை கூட்டின்னு வந்தேன். ஏதோ ஒரு வகையில பாருங்க அங்க பிரச்சனை நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு குழு எல்லாம் போட்டிருக்காங்க. பத்தாத்துக்கு பாருங்க எனக்கு சாதகமா உண்மை கண்டறியும் குழு எல்லாம் பிஸ்கேஜேபி கட்சி என்டிஏ குரூப் வந்து இறங்கிருக்கு. ரெண்டு பேரை சேர்ந்து விசாரிக்கிட்டப்பா, என்ன நடக்குதுன்ட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம், அது வரைக்கும் எந்த பொருளையும் கலப்பாதீங்கப்பா அப்படின்னு சொன்னா பாருங்க ஓரளவுக்கு எங்கேயோ ஒரு ஓரமா இந்த குரூயல் மேனோட மனிதாபிமானம் கால் இன்ச்சு ஒளிஞ்சிருந்துங்கன்னு நினைக்கலாம். ஆனா பாருங்க, ஏழத்துல எண்ணெயை ஊத்துற மாதிரி தூண்டி விடுறாரு. நமக்கு எதிராக சிஎம் சார் தான் ஏதோ சதி பண்ணிட்டாரு, அதனால பாருங்க அவங்கள சும்மா விடாதீங்க, இருக்க இருக்க பாருங்க ரொம்ப மோசமா நடந்துக்கங்கன்னு தூண்டி விடுற இந்த தீய சக்தி இருக்கு இல்லைங்களா, அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கிறாரு. இவர் பண்ண வேலை என்ன தெரியுங்களா? ஆம்புலன்ஸ். இந்த வெறி பிடிச்ச தீய சக்தி என்கின்ற சர்க்கஸ் சிங்கம் சும்மா தானே ஃப்ரீயா தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு கொஞ்சம் சோசியல் மீடியா பேஜ் ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க வெறியை ஏத்தி வச்ச உங்களோட வெறி பிடிச்ச ஜாம்பிஸ் கூட்டம் ஆம்புலன்ஸை என்ன பண்ணாங்கன்ட்டு அடிக்கிறாங்க. ஆம்புலன்ஸை வழி விட மாட்டாங்க. எவ்வளவோ சொல்றாரு பாருங்க அவரு, ஏன்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாப்பா, போன் வந்திருக்குப்பா, அவங்களை கூட்டிட்டு போனப்பான்ட்டு. உம் விட மாட்டேன், ஏத்த விட மாட்டேன், தர டோர் தர, ஏ காலி ஆம்புலன்ஸ்ரா, திமுக ஸ்டாலின் சரி பண்றாரு தளபதி கூட்டத்தை கலைக்கிறதுக்காக விடாதீங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை எத்தனை வெறி பிடிச்ச கூட்டம் சுத்தி அடியுது பாருங்க. இதெல்லாம் யாருப்பா பண்ணது? யாருப்பா பண்ண சொன்னது? சிஎம் சார் தான் பண்ண சொன்னாரா, இல்ல செந்தில் பாலாஜி பண்ண சொன்னாரா? யாருப்பா பண்ண சொன்னது? இப்போ காலி ஆம்புலன்ஸ் போனாதான் அங்க பேஷண்ட்டை கூட்டிட்டு வர முடியும். அப்போ காலி ஆம்புலன்ஸ் இருக்கு, நான் வழி விட மாட்டேன்னு சொல்லி அடிக்க சொன்னது யாரு? வெறி ஏத்தந்து யாரு? ஆம்புலன்ஸ் பஞ்சாயத்தை முதல் முதலாக இழுத்து விட்ட அந்த வெற்றிகரமான கிரெடிட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் போகும் அப்படின்ற ஒரு உண்மை இருக்கட்டும். இப்போ இந்த வெறி பிடிச்ச கூட்டத்துக்கு வெறியை ஏத்தியது சிஎம்ஆ இல்ல தீய சக்தியா?
இது குறுகிய சாலை, இதில் கொண்டுட்டு வந்து ஐம்பதாயிரம் பேர்த்த நிரப்பணும்னா பாதுகாப்பே முதல் முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்கணும். முன்னெச்சரிக்கை கொடுத்து ரசிகர்கள் ஒருத்தர் கூட அடங்கலை. அடங்காமல் யார் சொன்னாலும் நாங்கள் அடங்க மாட்டோம், இப்படி தான் நாங்கள் இருப்போம், நீங்களாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ஒருத்தருக்கு அடங்காமல் எல்லாம் பயங்கரமாக குதியாட்டம் போட்டுக்கிட்டு ஆம்புலன்ஸ் வேனில் இப்போ அவங்கள ஏற்ற விடாமல் அந்த ஆம்புலன்ஸ்காரங்களெல்லாம் போட்டு அடித்தாங்க. இந்த இடத்துல அடித்து அதையும் மீறி ரெண்டு ஆம்புலன்ஸு அவங்கள ஏற்றிட்டு போச்சுங்க. இதை கண்ணார நாங்கள் பார்த்தோம். கண்ணார பார்த்து ஐயோ ஐயோ நாங்கள் கதறினோம். அதில் தான் நிறையா பேர் உயிர் தப்பிச்சு போனதே, முக்கால்வாசி தப்பிச்சதே மறுவளப்புங்க எங்களுக்குள்ள.
அது எப்படிங்க சிஎம் சார் தான் ஏதோ சதி பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில சுத்தினீங்க இல்லைங்களா? அந்த ரீல் எங்க அறுந்து போத்துறீங்களா? அடுத்த வார்த்தை சொன்னீங்களே, கரூர்ல பொதுமக்கள்லாம் சொல்றதை பார்க்கும்போது கடவுளே நேர்ல வந்து சொல்ற மாதிரி இருக்குன்ட்டு
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
பேச்ச மாத்த மாட்டீங்களப்பா? கரூர்ல பொதுமக்கள் சொல்வதெல்லாம் கேட்கும்போது கடவுளே நேர்ல இறங்கி வந்து உண்மையை சொல்ற மாதிரி இருக்குன்ற பேச்ச மாத்த மாட்டீங்களப்பா? எப்பா அந்த கடவுள் சொல்றதை போடுங்களாம்ப்பா.
ஒரு பாதுகாப்பும் இல்லாம போய் இந்த விஜய் விஜய்னு எல்லாரும் செத்துட்டாங்களே.
பண்ற அரசியல் ரொம்ப ஆபத்தான அரசியல்.
சிஎம் வந்து நைட்டு ஒரு மணிக்கு இங்க வரேன்னு சொல்றாரு. இவர் வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமான இவர் வந்து எதுவுமே பேசாம கம்முன்னு போயிருந்தாரு. இது என்ன அர்த்தம்?
அவரு சொல்றாங்க சொல்ற இப்ப யார் பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு?
என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க வந்து கதறாங்க.
ஒண்ணு போட தெரிஞ்சா மீட்டிங் போட தெரிஞ்சா போடணும், இல்லாட்டி போடக்கூடாது. வந்து இப்ப ஐம்பது பேர் கரூர்ல வந்து குணமாக்கிட்டு போயிட்டோம், அவ்வளவுதான்.
உயிர் காரணம் வந்து விஜய் தான்.
எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அவரே ஒத்துக்கிறாருங்க. அங்க என்ன நடந்தது என்பதை பொதுமக்கள் சொல்ற உண்மையை பார்க்கும்போது கடவுளே நேர்ல இறங்கி வந்து சொன்னதை போல இருக்குன்னு சொல்லி இவர் தான் சொன்னாரு. ஆனா பாருங்க, அந்த கடவுள் இவர் தான் கையை காட்டுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த தீய சக்தி தான்ப்பா, எங்கப்பா போய் ஓடி ஒளிஞ்சினீங்கன்ட்டு கடவுள் இவரு சொன்ன அந்த கடவுள் இவரை தான் நோக்கி கையை காட்டுறாருங்க.
நம்ம தெருவில் பின்னாடி எல்லாம் குழாய்களை எல்லாம் உடச்சு போட்டாங்க. அவங்கள ஒண்ணுமே கட்டுப்படுத்த முடியலைங்க.
அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மதுவில் தான் இருந்தாங்க. அதனால அவங்க கண்ட்ரோல் இல்லை.
நானுமே விஜய் பார்க்கத்தான் நான் போனேன். அங்க போய் மாடியில் நிற்க நாங்கெல்லாம் பொழைச்சோம். கீழே நின்றது நானும் தான் செத்துருக்கணும்.
குழந்தைங்களாம் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க அப்படியே டிச்சில் அப்படியே விழுந்துட்டாங்க.
இவனோட அகராதி மேலே ஏறி அந்த டவர் பக்கத்துல இருந்து தீ வைக்க தீ வைக்க அந்த கரண்டை அடிச்சு போடும்னு இவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
போலீஸே சுத்தமா இல்லை. நாங்க நீங்க பாத்தீங்களா?
எங்க போலீஸ் சுத்தமா இல்லைன்னா கடையில் வராங்க, டீ சாப்பிடுறாங்க, அவி மயக்கம் போட்டு வந்து ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க. இன்னொரு போலீஸ்காரர் அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. அப்படி எல்லாம் வராம எப்படி அப்படி இருந்தாங்க? அத்தனை பேர் போலீஸ் இருந்தாங்களே, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குதுங்களே.
அவங்க கொடுக்குற பாயிண்ட் கொடுத்துருந்தா பாதி பேர் ஆத்திர சேர்த்திருப்பேன், இந்த பக்கம் பாதி பேர் படிக்கிறதுல சேர்த்திருப்பேன்.
இங்க இருக்கும்போது அந்த போத ஏறும்போது ஒயரெல்லாம் அத்து விட்டாங்க. இதே உயிருக்கு பயந்து மேலே ஏறும்போது என்ன பண்ணுவாங்க?
பாஸ், இங்க கூட அஞ்சாறு சந்து இருக்கு, போலாம். அங்க வந்துன்னா அப்படி போக முடியாது. ஒரே நாலு தடம் மட்டும்தான்.
ஒண்ணு மேல ஒண்ணு விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூம்குள்ள தப்பிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. உள்ள அவ்வளவு கரண்ட் ஒயர் இருக்கு. தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க.
பிரச்சனைக்கு முழு காரணமே விஜய் வேகமா வராததுதாங்க.
பன்னெண்டு மணிங்கிறது ஒரு மணிக்கு லேட்டா கூட வரலாம். ஒன்றரைக்கு வந்து பேசியிருந்தாங்கன்னா எந்த கூட்டமும் அளவான கூட்டம் தான் இருந்தது. அப்போல்லாம் அதை வாட்டுக்கு பேச கேட்டது இவரை முகத்தை பார்த்தீங்க கூட ஓடி போயிடுவாங்க.
எல்லாம் அந்த பாட்டு போடுறப்ப ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்க போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ள இருந்துகிட்டு.
சின்ன பசங்க வந்து மாப் மென்டாலிட்டி, என்ன பண்றதுன்னு ஒரு ஆர்வத்துல உற்சாகத்துல பண்ணுனதுதான்.
சில பேர் சொல்றாங்க திருப்பி அதே மாதிரி வந்தா திருப்பி ரஷ்யா பாவும் மறுபடியும் இதாகும்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தா மக்களை வந்து சந்திச்சுதான் ஆகணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். அதனால அவர் போனது தப்பு தான்.
அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தலைவர்கள் தான் கட்டுப்படுத்தினாங்க தொண்டர்களை. இவர் அப்படி இல்லை.
நீ இங்க இறங்கி பாக்காட்டி போகுது. திருச்சியில் போய் ஒரு பேட்டி கொடு.
அந்த மரம் ஒண்ணு விழுந்ததுங்க. அந்த மரம் விழுந்தது எல்லாம் பேனிக் ஆயிட்டாங்க.
இவங்க வந்து போலீஸ் மீறின கும்பல் இது. உன் ரசிகர் தான் நாங்க தர்மசத்துல படுத்திருக்காங்க. நீ வந்து பாக்கணுமா இல்லையா? இன்னைக்கு அங்க சென்னையில இருந்துகிட்டு காசு மட்டும் குடுக்குறீங்கன்னா மட்டும் அங்க எந்திரிச்சு வந்துருவாங்களா?
சின்ன பசங்க பதினாறு டு பதினேழு பசங்க எல்லாமே ஃபுல் போதையில இருந்தானுங்க.
குழந்தை வந்து அன்கான்சியஸ் ஆயிடுச்சு. எடுத்து கொண்டு வர வழியில இறந்துருச்சுங்க. மயக்கடிச்சு தான் இருந்தாங்க. இதுல சதி பண்றவங்க வந்திருந்தா சதி பண்றவனே இங்க சாணி ஆயிருப்பான்.
அது மட்டும் கிடையாது, சிஎம் சார் சதி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த சிஎம் சார் சதிக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, இவர் தான் இருக்காரு. பிஸ்கே ஜேபி கட்சி என்கின்ற பி டீம். அந்த பி டீமுக்கு ஆதரவாக களம் இறங்குச்சு இல்லைங்களா? உண்மையை கண்டறியும் குழு. அந்த உண்மையை கண்டறியும் குழு, அந்த குழுவுக்கு தமிழே தெரியாது, இருந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட பேசுறாங்களாம். டிரான்ஸ்லேட் பண்றது தான் நியாயவாதி இருக்காருங்களே தற்குறிமலை. இந்த தற்குறிமலை குரூப் மொத்தமா பாருங்க, பொதுவான ஜெனரல் பப்ளிக் கிட்ட உண்மையை கண்டறிவதற்காக போறாங்க. ஏதோ நினைச்சு போனாங்க, ஏதாவது தேருமான்ட்டு. ஆனா பாருங்க, அங்க தேறியது இதுதான்.
அவரு எல்லாத்தையும் கும்பிட்டு மைக்கு ரெண்டு மைக்கு வாங்கினது ஏழு பதிமூணுக்கு.
Seven thirty he took the mic. Seven one three.
அவர் பேசுனது நாலே நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச ரெண்டு நிமிஷத்துலயே ஜெனரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாயி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டு ஆகி
Four minutes he spoke. In the in the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out. He's saying the power went out and power came immediately.
Generator அந்த ஒயரை அப்படிங்கிட்டாங்க. அவங்க வந்து அது கயிறு மாதிரி தெரிஞ்சு மொத்தமா இருக்கும், ரோப் மாதிரி இருக்கும். சட சடன்னு ஏறவும் அந்த பந்தல் மேல வரும். அந்த ஒருத்தர் பக்கம் இந்த சைடு ஸ்பீக்கர் ஆகல. அவர் இருந்த காடியில தான் ஸ்பீக்கர் ஒர்க் ஆச்சு. அவர் பேசுனது
So all the speakers did not work because of the generator issue. Only the speaker attached to Mister Vijay's vehicle was functioning.
ஆமா, காடி அந்த காடியில ஒர்க் ஓகேதா. ரெண்டாவது அவர் அல்லு அர்ஜுனா மேல வரத்தே இருக்காருல, அவர் போய் தான் மேல சொல்றாரு இப்ப மைக்க உண்டாங்க சொன்னோன்னு
அம்மா எம்பி அம்மா கேக்குற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
சொல்லணும்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த கிடையாது.
He's saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வளர்த்தே இருக்காருல அவரு சார், அவர் தான் மேல போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவாங்க. தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே வாட்டர் வாட்டர் விஜய் சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
So he's saying one of Vijay's uh, party guy by name Aadhav Arjun, he went up to Mister Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the from the jeep, uh, from the vehicle they started throwing water bottle. அண்ணா, இது வந்து விஜய் அவங்க பேசி நாலு நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, நாலு மாசம் நாலு நிமிஷம் கழிச்சு தான் அவன் பேசுறது மொத்தமே ஏழு நிமிஷம் தான்.
After four minutes they threw the water bottle.
இதுதான் சார் அந்த சதி சார். சிஎம் சார் பண்ண அந்த சதிக்கு பின்னணியில் இந்த சதி தான் சார் இருக்கு. ஒவ்வொரு பொதுமக்களா கரூர்ல வந்து சொல்ற உண்மையை பார்க்கும்போது கடவுளே நேர்ல இறங்கி வந்து உண்மையை போட்டு உடைக்கிறார். அப்படி உடைக்கிற அந்த உண்மை இந்த நியாயவாதி கடைசியா என்ன மாதிரி அந்த உண்மை கண்டறியும் குழு கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணார் தெரியுங்களா? இந்த தற்குறி மலை என்கின்ற நியாயவாதி அங்க பாருங்க,
இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயல் இழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
He saying the local administration failed.
பாத்தீங்களா? இந்த இடத்துல கட்சி பேரை சொல்லிதாங்க ஆகணும். அவரு சொன்னது டிவிகே கட்சியோட மாவட்ட நிர்வாகம் தான் பொறுப்பு, அவங்க தான் கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க தான் கிட்ட இருந்து பொறுப்பா பாத்துக்கணும், அதை கோட்டை விட்டாங்கன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, தமிழ் அவங்களுக்கு தெரியலன்ட்டு ஏமாத்துறதுக்காக இவரு மாவட்ட நிர்வாகம், அதாவது பாருங்க ஒட்டுமொத்தமா கவர்மெண்டோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆச்சுன்னு சொல்றாரு. அவங்களும் பாருங்க இந்த நியாயவாதி டிரான்ஸ்லேட் பண்றத okay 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 ji okay ji, ஒட்டுமொத்தமா என்னப்பா இப்ப தமிழ்நாடு அரசு மேல பழிய போடுறாரு, அவ்வளவுதானே. டிகேஜி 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 டிகே தற்குறிமலை ஜின்னு எழுதிட்டு போறாங்க. இந்த இடத்துல இப்ப கேட்டார் இல்லைங்களா சதின்னு சொல்லி, அந்த சதிக்கு பின்னணியில் வேற யாரும் கிடையாது, இவர் தான் இருக்காரு.
ரெண்டாவது, ஒரு காடியின் அகலம் வந்து பன்னெண்டு அடி, பன்னெண்டு அடி காடி அகலம் பன்னெண்டு அடி, அது நீளம் இருபது அடிக்கு வரும். அப்படி அந்த ரோடே பத்தொன்பது அடி தான் சென்டர் கல்லு. அந்த இருபது அடி கும்பல் இருக்கும் போது அந்த பன்னெண்டு அடி ஆடி காடி வரும்போது அந்த எட்டு அடி எட்டு அடி உள்ளது.
The road is nineteen feet. The vehicle itself took twelve feet.
அவ்வளவு குயிக்கா அவ்வளவு குயிக்கா பாருங்க. இந்த தீய சக்தியையும் தீய சக்தியோட கட்சியையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு என்டிஏ குழுவுக்கு என்ன வந்தது? இந்த தீய சக்தி என்கின்ற கட்சியே வேற யாரும் கிடையாதுங்க, பிஸ்கே ஜேபி கட்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட். இவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்துக்களும் இவருக்கு கொடுக்கிற எல்லா ஸ்கிரிப்டும் அங்கிருந்து தான் வருது. நாங்க என்ன சொல்றோமோ அப்படியே பேசணும்ப்பா. எந்த இடத்துலயும் அதிமுகன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா கூட யாருக்கும் தெரியாத வகையில சும்மா க்ளூ கொடுத்துட்டு போற போக்குல தட்டி விட்டு போங்கப்பா. ஆனால் முழுக்க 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 உங்களை நம்பி வந்து நிக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட மூளையில வெறியேத்தணும். திமுக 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 குடும்பம் கொள்ளடிக்குது கொள்ளடிக்குதுன்னு ஒரே ஒரு கட்சியை பத்தி மட்டும்தான் பேசணும்ன்ற ஒரு வெறியை ஏத்துற ஸ்கிரிப்டை இவர் மூலமா கொடுத்து இவர் பாருங்க, இவரை நம்பி நிக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட மூளையில ஏத்துற வேலையை பாக்குற பிஸ்கே ஜேபி கட்சியோட ஒரிஜினல் அகுமார்க் ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஓ முத்திரை பொறிக்கப்பட்ட ப்ராடக்ட்னு சொன்னோம். யாராவது கேட்டீங்களா? இப்ப பாருங்க, நிரூபிச்சிட்டாங்க.
சிங்கம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? இந்த காணொலிக்கு நிறைவு கிடையாது, நோ எண்டு. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் பாருங்க, இந்த தீய சக்தி செய்த இன்னும் மிகப்பெரிய மாபெரும் தவறு என்ன தெரியுங்களா? அந்த ஆதாரங்களை நாளைய தினம் பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலியில வந்த எல்லா தீய சக்தியோட அடுத்தவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கிற இந்த செயலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.